சார், பொதுவாக இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நகை வாங்கியும் கூட தங்கம் சேரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க சார். அதுக்கு உங்களுடைய பதில்?
எந்த ஒரு திதியாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகப்படி தங்கம் சேரக்கூடிய அமைப்பு இருந்தால் தான் உங்களுக்கு தங்கம் சேரும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு உண்மையான விதி. அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதியை அன்று தான் குசேலர் குபேரர் ஆனார், மகாலட்சுமி சம்பத்து கிடைச்சது, குபேர சம்பத்து கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான், சாஸ்திரம் சொன்ன விஷயம்தான், அதை நான் மறுக்கலை. ஆனால் தமிழ் வருடம் அறுபது வருஷங்கள் இருந்துட்டு இருக்குது. இந்த குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய குசேலர் வந்து குபேரர் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வருஷம் முக்கியமான ஒரு வருஷத்தில் அந்த வருஷம் வரக்கூடிய சித்திரை மாத வளர்வரையில் வந்து திருதி அன்னைக்கு இந்த மாதிரி குபேர சம்பத்து கிடைச்சது அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் வருஷ வருஷம் தங்கம் வாங்கிட்டு நமக்கு வளர்ச்சி கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுறதை விட உண்மையாலுமே அந்த குசேலர் குபேர சம்பத்து கிடைச்சக்கூடிய அந்த வருஷத்தை பார்க்கணும். தமிழ் வருடம் அப்படிங்கிறது வந்து அறுபது வருஷம் வந்துட்டு இருக்குது. பவ யுவ அப்படின்னு ஆரம்பித்து அறுபது வருஷம் வந்துட்டு இருக்குது. அந்த அறுபது வருஷத்துல குறிப்பிட்ட ஒரு வருஷத்துல தான் இந்த குசேலர் குபேரர் ஆனார் அப்படிங்கிறது உண்மை. அந்த குறிப்பிட்ட ஒரு வருஷத்துல வந்து
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நகை வாங்கியும் கூட தங்கம் சேரலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க சார். அதுக்கு உங்களுடைய பதில்?
அதாவது அட்சய திருதியை அன்று, திருதியை அப்படின்னா வந்து வளரும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி அட்சய திருதியை அன்று நீங்கள் ஒரு மங்களகரமான பொருள் வாங்கும் பொழுது அல்லது மற்றவங்க கிட்ட வந்து மனம் நோகாத நல்ல ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அனுகிரகம் கொடுக்கும், அல்லது அந்த வாழ்த்துக்கள் உங்களுக்கு வளர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது விதி. அந்த மாதிரி அட்சய திருதியை அன்று நல்ல நேரம் பார்த்து நல்ல மனசோடு தங்கம் வாங்கி கூட நமக்கு தங்கம் சேரல அப்படிங்கிற ஏமாற்றம் சில பேருக்கு இருந்துட்டு இருக்குது இல்லையா? அது எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே எந்த ஒரு திதியாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகப்படி தங்கம் சேரக்கூடிய அமைப்பு இருந்தால் தான் உங்களுக்கு தங்கம் சேரும் அப்படிங்கிறது பொதுவான ஒரு உண்மையான விதி. அதற்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதியை அன்று தான் குசேலர் குபேரர் ஆனார், மகாலட்சுமி சம்பத்து கிடைச்சது, குபேர சம்பத்து கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம்தான், சாஸ்திரம் சொன்ன விஷயம்தான், அதை நான் மறுக்கலை. ஆனால் தமிழ் வருடம் அறுபது வருஷங்கள் இருந்துட்டு இருக்குது. இந்த குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய குசேலர் வந்து குபேரர் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வருஷம் முக்கியமான ஒரு வருஷத்தில் அந்த வருஷம் வரக்கூடிய சித்திரை மாத வளர்வரையில் வந்து திருதி அன்னைக்கு இந்த மாதிரி குபேர சம்பத்து கிடைச்சது அப்படிங்கிறது உண்மை. நீங்கள் வருஷ வருஷம் தங்கம் வாங்கிட்டு நமக்கு வளர்ச்சி கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுறதை விட உண்மையாலுமே அந்த குசேலர் குபேர சம்பத்து கிடைச்சக்கூடிய அந்த வருஷத்தை பார்க்கணும். தமிழ் வருடம் அப்படிங்கிறது வந்து அறுபது வருஷம் வந்துட்டு இருக்குது. பவ யுவ அப்படின்னு ஆரம்பிச்சு அறுபது வருஷம் வந்துட்டு இருக்குது. அந்த அறுபது வருஷத்துல குறிப்பிட்ட ஒரு வருஷத்துல தான் இந்த குசேலர் குபேரர் ஆனார் அப்படிங்கிறது உண்மை. அந்த குறிப்பிட்ட ஒரு வருஷத்துல வந்து அட்சய திருதியை அன்னைக்கு நீங்கள் தங்கம் வாங்கினீங்க அப்படின்னா அல்லது நல்லது நடந்தது அப்படின்னா உங்களுக்கும் குபேர சம்பத்து கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையான விதி. அந்த மாதிரியான அந்த வருஷம் எந்த வருஷம் அப்படிங்கிறது நம்ம Rajayogam நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து வந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த வருஷம் வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்பை வரமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு நம்ம ராஜயோகத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கிறேன். இதில் எல்லாவற்றுக்கும் மேலாக அதாவது சித்திரை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய இந்த திருதியை திதி உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்குது. அட்சய திருதியை அமையணும் அப்படின்னா மாதம் மாதம் வரக்கூடிய திருதியை திதி இருக்கு இல்லையா, அதாவது திதி அப்படிங்கிறது மாதம் மாதம் இந்த திருதியை திதி வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி மாதா மாதம் வரக்கூடிய வளர்பிறை திருதியை திதியில வந்து ஏதாவது ஒரு தானம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். அந்த தானம் செய்யறத கூட வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு இதை கொடுக்குறோமே அப்படிங்கிற மாதிரி மன கஷ்டம் இல்லாமல் சந்தோஷமான வகையில் தானம் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கணும். அந்த மாதிரியான தானம் செய்யும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய தானம், அதாவது வலது கையில் செய்யக்கூடிய தானம் இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தானம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த திதியில மாதம் மாதம் தானம் செய்யும் பொழுது நமக்கு நல்லது நடக்கும். அட்சய திருதி வரும் பொழுது நமக்கு சம்பத்து கிடைக்கும் எதிர்பார்ப்பு இல்லாமல் இயற்கையாகவே நீங்கள் திருதியை திதியில தானம் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படி தானம் செய்யும் பொழுது தானம் வாங்கக்கூடிய அந்த நபருடைய கை அல்லது அவருடைய விரல் வந்து உங்கள் மேலே படாம இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இது தொடர்ந்து அறுபது வருஷங்களோ அல்லது இருபத்தேழு வருஷங்களோ அல்லது முப்பது வருஷங்களோ செஞ்சுக்கிட்டு வரும் பொழுது கண்டிப்பாக இந்த அட்சய திருதி என்று நீங்கள் வாங்கக்கூடிய தங்கம் அல்லது அட்சய திருதி என்று உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் பங்கம் இல்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிற உண்மையான விதியையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு உறுதியோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
Super sir. இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம குலதெய்வ விருட்சத்தை வழிபடும் போது எந்த மாதிரியான அதிர்ஷ்டத்தை வ- அள்ளி வழங்கும்?
பொதுவாகவே ஒரு சில திதிகளில் தான தர்மம் செய்யும் பொழுது அது நல்ல விதமான நன்மை அப்படிங்கிறத சாஸ்திரம் சொல்லியிருக்குது. அதுவே ஒரு சில திதிகளில் வந்து ஒரு சில தான தர்மம் செய்யும் பொழுது உங்களுக்கு உண்டான யோகம் மற்றவர்களுக்கு போகக்கூடிய விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது உண்மை. அந்த வகையில் நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்களுக்கு ஆகாத திதிகளில் ஒரு சில தான தர்மம் செய்யும் பொழுது உங்களுடைய இயற்கையான யோகத்திற்கு ஏதாவது யோக பங்கம் ஏற்படுதுன்னு வைங்களே, அந்த யோக பங்கத்தை வந்து சரி செய்து உங்களுக்கு யோகமான காலங்களாக உங்களுடைய தியாகத்திற்கு தகுந்த யோகங்களை பாகுபாடு இல்லாமல் கொடுக்கக்கூடிய அம்சமாக வாழ்நாள் முழுவதும் அனுகிரகத்தோடு விளங்கக்கூடிய ஒரே அம்சம் இந்த குல தெய்வ விருட்சம்.
Super sir. நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்தது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மை சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், உங்க ராசிக்கான வழிபட வேண்டிய தெய்வம், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண் போன்ற உண்மையான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.